Landslide இன்றைக்கி நம்ம மெயினாக பார்க்குற இடம்லாம் பார்த்துட்டு இருக்கிறது, காதில் கேட்குற இடம் எல்லாமே லேண்ட்ஸ்லைடை பற்றி தான் கேட்டுட்ருக்கோம். ஸோ Landslide அப்படின்னா என்னென்னா மாஸ் வேஸ்டிங். இந்த மாஸ் வேஸ்டிங்கில் மெயினாக வந்து மூவ்மெண்ட் ஆஃப் சாயில். இந்த மூவ்மெண்ட் ஆஃப் சாயில் வந்து எதனால் வருதுன்னா, மெயினாக அதோட ஃபேக்டர், ட்ரிகரிங் ஃபேக்டர் வந்து கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் தான்.
இதில் ஃபஸ்ட்டு வந்து ராக்ஃபால். இந்த ராக்ஃபால் அப்படின்னா என்னென்னா கல் பாறை அப்படியே உருண்டு கொட்டுறது, உடஞ்சி உழுவுறது. இதுக்கு காரணமும் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். இது மெயினாக வந்து கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் மட்டும் இல்லை, மேன்மேட் ஆக்டிவிட்டீஸ்னாலையும் எர்த்குவாக்குனாலையும் ட்ரிம்மர்ஸ்னாலையும் அப்புறம் வல்கானிக் எரப்ஷன்ஸ்னாலையும் பிளாஸ்டிங் பண்ணுறதுனாலையும் நடக்கும். இது மெயினாக இந்த நம்ம ஊரில் விட கிடையாது, இந்த கேதார்நாத் இந்த மாதிரி பெரிய பெரிய ஹில் ஸ்டேஷன்ஸில் நீங்கள் இது வந்து காமனாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து டெப்ரிஸ் அவலான்ச்சி. இது வந்து அந்த சாயில் சேச்சுரேட்டட் கண்டினியூஸ் ரெயின்ஃபால்னாலையும் ஸ்லோப் ஸ்டெபிலிட்டி இல்லாதனாலையும் அதோட ஒரிஜினல் லேண்ட்ஸ்கேப்பிங்கை வந்து மாற்றி நீங்கள் வேறு பிளான்டேஷன் பண்ணுறதுனாலையும் அப்படியே சாயில் லூஸ் சாயில் வந்து ஒரு 50 மீட்டருக்கு அந்த சாயில் அப்படியே வந்து கொலாப்ஸ் ஆகி அப்படியே கொட்டுறது. இதுதான் நம்ம வயநாட்டில் நடந்தது. நெக்ஸ்ட்டு வந்து எர்த்து ஃப்ளோ. இதுவும் வயநாட்டில் நடந்தது தான். இதில் இது என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இந்த டாப்புல்லாம் ராக் ஃபால் ஆகுறது. க்ரீப்புங்கிறது வந்து சாயில் வித் சாண்டு, அப்புறம் ராக் மாசஸ், அப்புறம் டெப்ரிஸ் ஃப்ளோ. இதெல்லாம் ஒன்று ஒன்று என்ன மெயின் டிஃப்ரென்ஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த மாடல்ஸ், இந்த பிளாக் சைடு இது எல்லாமே கிராவல், சாண்டு, சாண்டு வித் கிளே, இதெல்லாம் தான் அந்த காம்பினேஷன் ஆஃப் இந்த மெட்டீரியல்ஸ் தான் இது வந்து ஒரு டிஃப்ரென்ஸு. ஸோ இதை வச்சு தான் நம்ம பிரிச்சிருக்கிறோம், இது ரொட்டேஷனல் Landslide அதுன்ட்டு. மெயினாக இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணுறது வந்து கேதார்நாத். இந்த ஜூன் 2013 ஜூன் 16ஆம் தேதி நடந்த இந்த Landslide, டிவாஸ்டேஷன் ஆஃப் லேண்ட்ஸ்லைடுன்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு நேச்சுரல், பியூர் நேச்சுரல் ஃபெனாமினா. அதாவது ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சு திருப்பியும் அதோட நேச்சுரல் அந்த கேதார்நாத் டெம்பிளுக்கு பின்னாடி இருக்கிற சோராபாரி லேக்குன்னு சொல்லுவோம். அந்த சோராபாரி லேக் பிஃபோர் 1 மந்த்துக்கு முன்னாடி ஸ்பேசியல் டேட்டாவில் எடுக்கும்போது அதில் தண்ணியே கிடையாது. ஆனால் அந்த 1-2 டேஸில் பெஞ்ச அந்த மழையில், எக்ஸ்பெஷலி அந்த ஜூன் 16 பெஞ்ச மழையில் கம்ப்ளீட்டாக நனைஞ்சி அதோட டோட்டல் கெப்பாசிட்டி ஆஃப் the அந்த லேக் வந்து 2 crore 62 lakhs litre water with morainal sediments. நார்மலாக இந்த சோராபாரி லேக் வந்து கிளேசியல் மொரைனல் செடிமெண்ட்ஸ் வித் மொரைனல்னால் அந்த கல் சகதியெல்லாம் சேர்ந்து வருது, வித் கிளேசியரோடு வரும். நினச்சி பாருங்கள், இந்த ரவுண்ட் பண்ணிக்கிற அந்த சோராபாரி லேக்லேருந்து வர்றது Mandakini river left side, right side இருக்கிறது வந்து சரஸ்வதி ரெண்டுமே வந்து சடனாக ஃப்ளட் ஆகி சோராபரி லேக் உடஞ்சிருச்சு. வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளட் ஆனது சோராபரி லேக் தான். இது லெஃப்ட் சைடு இருக்கிற அந்த லேண்டை எல்லாமே டிவாஸ்டேஷன் பண்ணிடுச்சு. Then again அடுத்த ஃப்ளட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகி அந்த ரைட் சைடு இருக்கிற அந்த சரஸ்வதியும் வந்து ஃபுல்லாக ஃப்ளட் ஆகி ஸோ டோட்டலாக டிவஸ்டிஃபிகேஷன் ஆகிடுச்சு. ஸோ இந்த கம்ப்ளீட்டாக வந்து அந்த ஸ்லோப்பில் இருந்த அத்தனை பிரிட்ஜஸ், அந்த பாருங்க லேண்ட் இருக்குது எல்லாமே வாஷ் அவுட் பண்ணி காலி பண்ணிடுச்சு. கிட்டத்தட்ட 5000 பேர் இறந்துட்டாங்க இதில். இது வந்து ஒரு நேச்சுரல் Disaster தான். பட் ஆனால் இந்த வயநாடு நான் திங்க் பண்ணி பாருங்கள். இது பாருங்கள் ஒரு சேட்டலைட் பிக்சர் பிஃபோர், இதுவும் ஸ்பேஷியல் டெம்போரல் டேட்டா தான். லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து ஓல்டு பிக்சர், ரைட் சைடு இருக்கிறது பாருங்கள் அந்த சோரல் மலா. இது அந்த டேட்டா இப்போ எடுத்திருக்க NRC data. இதில் பாருங்கள், இது வந்து பக்கா டெப்ரிஸ் அவலஞ்சி. இதுக்கு காரணம் வந்து ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ் தான், மேன்மேட் Disaster தான், பர்ஃபெக்ட்லி மேன்மேட் Disaster தான்.
கேதார்நாத் வந்து க்ளவுட் பஸ்னால ஆச்சு. ஸோ அதுலேயும் ஹெவி ரெயின்ஃபால் தான், இது ஹெவி ரெயின்ஃபால்னு நீங்கள் சொல்லலாம். பட் ஆனால் அது வந்து அந்த சோராபாரி லேக் வந்து சடனாக உடஞ்சதுனால அங்கே எந்த வீடும் கிடையாது. அங்கே வந்து அந்த பில்கிரிம்ஸ், அந்த 5000 பேர் வந்து அந்த 5000 பேர் தான் காணாமல் போயிட்டாங்க. பட் இங்கே வந்து இவங்க தெரிஞ்சே தான் இந்த இடத்துல அந்த ஸ்லோப்பில் இவ்வளோ வீடு கட்டிக்கிட்டு ஏற்கனவே இருக்கிற அந்த லேண்ட் ஃபார்மிங்ஸ் எல்லாம் மாற்றி இவங்களுக்கு தகுந்த மாதிரி கிராப்லாம் பண்ணி இந்த ரோடெல்லாம் கட் பண்ணி தேவையில்லாத அந்த தண்ணி ஏற்கனவே இருக்க நேச்சுரல் கோர்ஸ்க்கு வீடெல்லாம் கட்டி இவங்க பண்ண இந்த ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ்னால தான் இவ்வளோ பெரிய Disaster நடந்துச்சு. இதிலே கிட்டத்தட்ட என்னோட கணிப்பு 1000 பேர்.